டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
டிஎன்டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆதவ் அர்ஜுனா விஷயம் தான் இப்போ ரொம்பவே பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு. அவர் வந்து நேத்துல இருந்து சினிமா இன்னைக்கு வந்து வந்து துணை முதலமைச்சர் ஆகும் பொழுது திருமாவளவன் ஏன் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா ராசா வந்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. எப்படி வந்து நீங்க அப்படி சொல்லலாம், அதை வந்து திருமாவளவனே ஏத்துக்க மாட்டாரு அப்படின்ட்டுன்னு. அதை பற்றிய கருத்து என்ன சார்?
இல்லை, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினதுல என்ன தவறு இருக்கு? முதல்ல ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக தொடர்ந்து போராடுறாங்க. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களை இன்னமும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் நாங்கள் எங்களை போன்ற தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள் எப்படி பார்க்குறோம்னா, எங்கள் இனத்தினுடைய மூத்தவர், அரசியலில் மூத்தவர், எங்கள் அண்ணன் அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். அவரை வந்து ஒரு அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவராக நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் திமுக அதை ஏற்க மறுக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பொது தொகுதி கேட்குறாங்க, பொது தொகுதி கொடுக்கப்படலை, யாரும் திமுக கொடுக்கப்படலை. ஆனால் அதே திமுக தான் என்ன பண்றாங்க, சமூக நீதிங்கிற ஒரு கருத்தை பேசுறாங்க. சரி, சமூக நீதியை நீங்க பேசுறீங்க, அப்ப ஏன் வந்து பெரம்பலூர் தொகுதி வந்து தனி தொகுதியா இருக்கும்போது அண்ணன் ஆர் ராசா அவர்கள் அங்கே போட்டிடுறாரு, அதுவே பொது தொகுதியாக மாறும்போது எதற்காக நீலகிரியில கொண்டு போய் அவர் வேட்பாளராக ஐயா கருணாநிதி அவர்கள் போட்டாருங்கிற கேள்விக்கு திமுக கிட்ட பதில் இருக்கான்னு கேட்டால் பதில் இல்லை. என்னன்னா அவங்க சமூக நீதி பேசுவாங்க, சாதி ஏற்றத்தாழ்வுகளை கலையிறமாங்க. சரி, இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஆறு இடங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நீங்கள் கொடுத்தீங்க, நான்கு இடங்கள்ல வெற்றி பெறாங்க, இரண்டு இடங்கள்ல தோல்வி விடுறாங்க. சரி, அவங்களுக்கு ஆறு இடங்கள் கொடுத்தீங்கன்னா மதிமுகன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு மக்கள் தொகையை கொண்டிருக்கு, எந்த அளவுக்கு தொண்டர்களை கொண்டிருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. காங்கிரஸ் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு, அவர்கள்ட்ட எந்த அளவுக்கு தொண்டர்களுடைய பலம் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. அவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சீட்டை விட ரொம்ப கம்மியாக தான் விடுதலை சிறுத்தை கொடுக்குறீங்கன்னா, திமுக கூட்டணியிலேயே திமுக அடுத்து மிகப்பெரிய கட்சியாக ஏற்படு விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஒரு மாநாடு ஒன்று திருச்சியில போடுறாங்க. அந்த மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க. அந்த மாநாட்டில் சிறுத்தைகள் எல்லாரும் அங்கே ஒன்று கூடுறாங்க. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த அளவுக்கு அவங்க வலிமையா இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த அளவுக்கு அவங்க வலிமையா இருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டுமே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு திமுக ஒரு மாநாடு போடுறாங்க, ஆஹ் மாநிலம் தழுவிய ஒரு மாநாடு சேலத்துல போடுறாங்க, இளைஞரணி மாநாடுன்னு, இரண்டாவது இளைஞரணி மாநாடுன்னு பிரகடனம் பண்றாங்க, பெரிய அளவில் அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த கூட்டத்துல பாருங்க, சீட்டு கட்டாடுறது, சரக்கு அடிச்சுட்டு படுத்து தூங்குவது, பிளாஸ்டிக் சேரை தூக்கிட்டு போறது, பிரியாணி அண்டா சட்டையை தூக்கிட்டு போறது, கேஸ் சிலிண்டரை தூக்கிட்டு போறது, இதெல்லாம் பண்ணாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநாடு போடுறாங்கன்னா அந்த மாநாட்டுல எத்தனை தொண்டர்கள் கூடுறாங்க? அப்ப நீங்க பார்க்கும்போதே தெரியுது, திமுகவினுடைய மாநாட்டுக்கு வரக்கூடிய கூட்டமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரக்கூடிய மாநாட்டினுடைய கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப விசிகே இங்க டாமினேட் பண்றாங்க. அப்ப திமுக என்ன ஒரு பயம் வரும்னா, விசிக ஒரு கூட்டம் போடுறாங்க, ஒரு மா மாநாடு நடத்துறாங்கன்னா இந்த கூட்டம் வருது, ஏன் திமுக போடும்போது இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வரல? இத்தனைக்கும் ஒவ்வொரு நபர்களையும் பணம் கொடுத்து தான் அழைக்கிறாங்க. ஐநூறு ரூபாய் கொடுப்பதாக இருக்கட்டும், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களோ, இல்லை குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்குறாங்களோ, அது திமுகவினுடைய கை வந்த கலை. தொடர்ச்சியாக அவங்க ஆண்டாண்டு காலமாக இதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விசிகே வந்து நம்மளை டாமினேட் பண்ணுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திமுகக்குள்ளேயே வருது இல்ல. அதன் காரணமாக தான் இந்த தேர்தலில் வந்து எப்படியாவது நம்ம விசிகக்கு பொது தொகுதி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே திமுக இருந்தது. அண்ணனும் ரெண்டு தனி தொகுதிகள் பெற்றார், ரெண்டுலையும் வெற்றி பெற்றார். நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம். அண்ணனுடைய வெற்றிக்காக நாங்களும் இயங்கினோம். அண்ணனுடைய வெற்றி பெறணும், நாங்களும் வாழ்த்தணும். அண்ணன் வெற்றி பெற்றார். ஆனா வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தலையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐந்து இடங்களில், ஆறு இடங்கள், ஏழு இடங்கள்ல தான் விசிக போட்டியிடணுமான்னு கேட்டா அது நிச்சயமாக இருக்கக்கூடாது. என்ன காரணம்னா, விசிக இன்னைக்கு வளர்ந்த ஒரு கட்சி, திமுகவோட கூட்டணியில் இருக்குன்னா விசிகனுடைய வாக்குகள் இல்லாமல் திமுகவால் ஒருபோதும் வெல்ல முடியாது. இதுதான் உண்மை. நீங்க பாருங்க, வட மாவட்டங்கள் முழுக்க இரண்டு சமூகங்கள் பெரிய சமூகங்கள், ஒன்று வன்னியர் சமூகம், இன்னொன்று பறையர் சமூகம். அப்ப வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகளை ஐயா ராமதாஸ் அவர்கள் கைக்குள்ள வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் வன்னியர் சமூக மக்களுடைய வாக்குகளை கையில வைத்திருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர். அவர் பாமகல இருந்து பிரிந்து வந்தார். இன்னமும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு பிரச்சனைனா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் முதல் ஆளாக நிற்கிறார், குரல் கொடுக்கிறார், போராட்டங்கள் பண்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் வாக்குகளை பார்த்தீங்கன்னா பறையர் சமூக வாக்குகள், ஒட்டுமொத்த பறையர் சமூக மக்களுமே அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அது பதிமூன்று விழுக்காடாக இருக்கலாம், பதினைந்து விழுக்காடாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நீங்கள் ஆறு இடங்கள் தான் கொடுப்பேன்னு சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்க முடியும்? ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்கான், அவனுக்கு நீங்க அஞ்சு கிலோ அரிசி கொடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஐம்பது பேர் இருக்கிற வீட்லயும் நீங்க அஞ்சு கிலோ அரிசி கொடுத்தீங்கன்னா அது எப்படி சமூக நீதியாகவும் சமூக பங்கீடாகவும் ஒரு கேள்வி இருக்குல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னும் அதிகமான தொகுதிகளில் போட்டியிடணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் நிறைய பேர் சட்டமன்றத்துக்குள்ள போகணும், மக்களினுடைய பிரச்சனையை பேசணும்னா நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அப்ப ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினதுல என்ன தவறு? இப்ப உதயநிதி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இப்ப அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இல்லாத தகுதி உதயநிதிக்கு இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உதயநிதி சினிமால நடிக்கிறாரு, சினிமால இருந்து வராரு, சேப்பாக்கம் சட்டமன்றத்துல போட்டியிடுறாரு, திமுகனுடைய வாரிசு என்பதால் வெல்றாரு. வென்ற உடனே அவருக்கு அமைச்சரவையில பொறுப்பு. இதற்கு முன்பாக திமுக எத்தனையோ பேர் இருக்காங்கங்க. ஒண்ணும் இல்ல, கும்பகோணம்னு ஒரு தொகுதி இருக்கு தஞ்சாவூர் பக்கத்துல. அந்த கும்பகோணத்துல அன்பழகன், சாக்கோட்டை அன்பழகன் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுட்டு இருக்காரு திமுக. ஏன் அவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கல? டெல்டா மாவட்டத்திலிருந்து ஒரு அமைச்சர் கூட வரலையே. அந்த கேள்வி யாராவது கேட்டிருக்கீங்களா? ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க? எப்படி கருணாநிதி வீட்டுல இருந்து மட்டும் ஒரு அமைச்சர் வர்றாரு, கருணாநிதி வீட்டுல இருந்து மட்டும் துணை முதலமைச்சர் வர்றாரு? விசிக இல்லாமல் ஒருபோதும் திமுகவால வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. அப்படி இருக்கும் போது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு யார் கொடுத்திருக்கணும்? திமுகவே கொடுத்திருக்கணும். உங்களுடைய வாக்குகள் இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியாது, நீங்கள் அமைச்சரவையில் உங்களுக்கு இடம் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கணுமா இல்லையா? அதை ஏன் கொடுக்கல?
அப்ப வட மாவட்டங்கள்ல விசிகாவோட அந்த நிலைப்பாடு இல்லாம, பங்கீடு இல்லாம டிஎம்கேவால வெற்றி பெற முடியாது அப்படின்றத வந்து ஆ ராசா கூட சொல்லியிருந்தாரு. அப்படி சொல்லக்கூடாது அப்படின்றது மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க.
அது ஏன் சொல்லக்கூடாது? நாங்கள் என்ன சொல்றோம்னா, விசிகவினுடைய வாக்குகள் இல்லாமல் ஒருபோதும் திமுகவால வென்றிருக்கவே முடியாது. அதே போல இன்னும் பாருங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, அப்புறம் முஸ்லீம் லீக் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு. எல்லா கட்சிகளும் சேர்ந்து தானே நீங்கள் வெற்றி பெறீங்க. அப்ப உங்களுடைய வாக்குகள் மட்டும் உங்களுக்கு வேணும், எங்களுக்கு மட்டும்தான் அதிகாரம், எங்களுக்கு மட்டும்தான் அமைச்சரவை அப்படின்னு நீங்க முடிவு பண்ணா தனிச்சு களமாடுங்க. நீங்க சொல்றீங்களா எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் திமுக பவள விழா மாநாடு நடத்தக்கூடிய உங்களால ஒரு முறை கூட ஏன் தனித்து போட்டியிட முடியல தமிழ்நாட்டுல? பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல நாங்க ஆண்டுட்டோம், திராவிட மாடல் ஒட்டுமொத்த இந்தியாவும் திராவிட மாடலை பார்த்து வியக்குதுன்னு பேசுறீங்க. வாய்க்கு வக்கனே நல்லா பேச தெரியுதுல்ல, தனிச்சு களமாடுங்களேன்.
ஏன் விசிக உங்களுக்கு எதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி, எதற்கு உங்களுக்கு மற்ற கூட்டணி கட்சிகள்லாம்? தனித்து களமாடுங்க. உங்களுக்கு தான் அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு, பெரிய பணம் படைத்தவர்கள், பெரிய படை இருக்கு உங்களுக்கு அப்படின்னா நீங்க வந்து தனித்து களமாடுங்க. அப்ப நீங்க தனித்து களமாடுனா வெற்றி பெற முடியாதுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. விசிக தேவைப்படுது, தமிழக வாழ்வுரிமை கட்சி தேவைப்படுது, மனிதநேய மக்கள் கட்சி தேவைப்படுது, இந்திய யூனியன் முஸ்லீம் தேவைப்படுது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேவைப்படுகிறது, இன்னும் பிற கட்சிகளும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வாக்குகளும் உங்களுக்கு வருகிறது என்றால் அவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பது தானே சரியா இருக்கும். இல்லைன்னா எப்படி சரியா இருக்கும்?
அப்ப விசிகா வந்து திமுகவோட அந்த ஆளுமை பிடியிலிருந்து விடுபட விரும்புகிறதா?
விரும்பலாம். எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய சீட்டுகளையே நாங்கள் வாங்கிக்கிட்டு நிற்க முடியும்? இப்போ எங்களுக்குன்னு ஒரு தன்மானம்னு ஒன்று இருக்குல்ல, அப்ப கேட்பதில் என்ன தவறு? இப்ப ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு மாநில துணை பொதுச் செயலாளர். அவர் ஒரு சாதாரண தொண்டன் அல்ல. அவர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார் அப்படின்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாமலோ, அண்ணன் திருமாவளவன் அவர்கள்ட்ட அவர் பேசாமலோ, இரண்டு பேரும் கலந்து ஆலோசித்தோ பேசாம இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்திருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நேர்காணல் ஒன்று கொடுக்க போறேன், இந்த நேர்காணல் இந்த மாதிரி விடயங்கள் நான் பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கிறத கலந்து ஆலோசித்து தானே அவங்க பேசுறாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இதே வந்து வேற ஏதாவது ஒரு கட்சியில உள்ளவங்க ஒருத்தவங்க ஒரு மாநில பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்த பேசிட்டாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெருசா ஊதி பெருசாக்குவாங்க. ஆனா ஏன் விசி கலந்து பேசினாங்கன்னா உடனே அண்ணன் வன்னியரசு அவர்கள் வராரு, அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் வராரு, அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் வராரு, உடனே ஆ ராசா அவர்கள் பேசுறாரு. நல்லா பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கருத்தை தெரிவித்தால் அந்த கருத்துக்கான பதிலை சொல்ல வேண்டியது யாரு? அந்த கூட்டணியினுடைய தலைமை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசணும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசலைன்னா அதற்கு கீழே இருக்கக்கூடியவர் யாரு? ஐயா உதயநிதி அவர்கள் இருக்காருன்னா உதயநிதி அவர்கள் பேசணும்ல. ஏன் நீங்க அண்ணன் ஆர் ராசாவை விட்டு பேச சொல்றீங்க? அப்ப ரெண்டு பேரும் ஒரே சமூகம் பேசிப்பாங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்னா அவர் கேட்கிற கேள்வி முதல்வர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப முதல்வர் தானே அந்த கேள்விக்கான பதிலை சொல்லணும். நீங்க எதுக்காக உடனே வந்து நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களை விட்டு பதில் சொல்ல சொல்றீங்க? ரெண்டு பேரும் ஒரே சமூகம். அதாவது இவங்க ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா இவங்களை வச்சுதான் நான் பேசணும், வேற ஆளை வச்சு பேசிட்டோம்னா அது பிரச்சனை ஆயிடும்னு உங்களுக்கே தெரியுது. இதுதான் திராவிட அரசியல். அப்ப என்னன்னா இங்கு வன்னியர்களும் பறையர்களும் ஒன்றாக சேரக்கூடாது, தேவர்களும் தேவேந்திரர்களும் ஒன்றாக சேரக்கூடாதுங்கிறதுல இந்த திராவிட கட்சிகள் ரொம்ப தெளிவா இருக்காங்களே, இதை தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் நாங்க சொல்றோம்.
இப்ப எதிர்காலத்துல வந்து விசிகா வந்து தனித்து செயல்படக்கூடிய இந்த சிந்தனை மிக்க பேரம் பேசும் கட்சியாக வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
தனிச்சு செயல்படக்கூடிய அளவுக்கு பேரைய பெரிய கட்சியாக வளரக்கூடிய வாய்ப்பா இருக்காங்கிற கேள்வியே உங்களை தப்புன்னு நினைக்கிறேன். என்னன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான நிறைய பிரச்சனைகளை பங்கெடுத்திருக்காங்க. அவங்க பங்கெடுக்கவே இல்லை, அவங்க எந்த போராட்டமும் பண்ணலன்னா சொல்லிட்டு பத்தாம் பொதுவாக நம்ம கடந்து போயிட முடியாது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மக்களுடைய பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே குரல் கொடுத்திருக்காரு. ஆனா எங்களுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களுக்கு ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்னும் அழுத்தமான குரலை கொடுக்கலன்னு தான் நாங்க கேட்கிறோம். இப்ப விசிக்கு தமிழ்நாட்டுல இருக்கு, கர்நாடகால இருக்கு, ஆந்திராவில இருக்கு. ஆந்திராவில போய் அண்ணன் கொடியெல்லாம் ஏத்துறாரு, எல்லாமே பண்றாருன்னு வச்சுங்களேன். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள விசிக்கு வந்து அவங்களுடைய கொடிமர கம்பத்தையே எடுத்துட்டு போறாங்களா இல்லையா? முதல் முதலாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஏற்றிய கொடி கம்பம் தான் மதுரையில இருந்த கொடி. அந்த கொடி கம்பத்தை வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் புதுப்பித்து கொடியேற்ற போறாரு. அது ஏன் இரவோடு இரவாக காவல்துறையை வச்சு புடுங்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு மாநில பொறுப்பாளரே சொல்றாரு, எங்களால கொடியேற்ற முடியல, எங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, எங்க கூட்டணியில நாங்க போகும்போது பிரச்சாரத்துக்கு போகும்போது எங்க கொடியை வந்து தூக்கி விட்டுடுறாங்க. இதே மாதிரிலாம் திமுக எங்களை தொடர்ச்சியாக அவமதிப்பு பண்ணுதுன்னு நான் சொல்லல, அந்த கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் சொல்றாருல்ல, நாங்க சொல்லலையே. அப்ப எவ்வளவு காலத்துக்கு தான் நாங்க வந்து பொறுத்து இருக்க முடியும்? நாங்கள் தொடர்ச்சியாக பொறுத்து இருக்கவே முடியாது. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க எங்களுடைய வழியை நாங்க சொல்லிதான் ஆகணும். என்றாவது ஒரு நாள் எங்களுடைய வழியை நாங்கள் வந்து ஊடகத்தின் வாயிலாக வெளியே போய் வெளியே பேசணும்னு ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கும்ல, அது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசிட்டாரு. அதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களும் பதில் சொல்லிட்டாரு. என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நினைத்திருந்தால் நிறைய கட்சிகளுக்கு போயிருக்க முடியும், பெரிய பெரிய கட்சிகளுக்கெல்லாம் கூட போயிருக்கலாம். ஆனா அவர் ஏன் விடுதலை சிறுத்தைக்கு வந்திருக்காருன்னா, அவர் ஒரு நோக்கத்துக்காக ஒரு கொள்கைக்காக இங்க வந்திருக்காரு. அவர் பேசின கருத்தை வந்து சாதாரணமா பேசிட முடியாது, என்னைய யாருமே இயக்க முடியாது, என்னை இயக்கக்கூடிய ஆள் இந்தியாவிலேயே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அண்ணன் பேசுறாரு. அப்படின்னா அப்ப அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லாமல் ஆதவ் அவர்கள் பேசினாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. கண்டிப்பாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதை தான் ஆதவ் அவர்களும் பேசியிருக்காரு.
இப்ப திமுகவுக்கு வந்து விசிகா மீது ஏற்பட்டுள்ள அந்த அதிருப்தியா இருக்கட்டும், இல்ல வேற விஷயங்களா இருக்கட்டும், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்படி திருமாவளவன் வந்து வந்து தாக்கு பிடிப்பாரா அதுல இருந்து?
ஏன் முடியாதுங்கிறேன். இந்த மண்ணை சார்ந்தவர், இந்த மண்ணினுடைய மைந்தர், அவர் வந்து திமுகவோட கூட்டணியில இருக்காருன்னா அவருக்குன்னு ஒரு வலிமை இருக்குல்ல, அவருக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, அவருக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, அவருக்குன்னு பெரிய தொண்டர் பலம் இருக்கு. அப்ப திமுக நீங்க இடம் கொடுக்கலன்னா தனித்து களமாடட்டும், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தனித்து களமாடட்டும். இந்த மண்ணும் இந்த மக்களும் அவரை ஏற்கும். எப்போதுமே எங்களை வந்து நாங்க வந்து கைவிட மாட்டோம். எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள அரசியல் ரீதியாக ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், ஆனா அண்ணன் திமுக கூட கூட்டணியில இருக்கும்போது கூட எத்தனையோ தமிழ் தேசியவாதிகள் என்ன நினைச்சாங்கன்னா, அண்ணன் வெற்றி பெறணும், அண்ணன் வெற்றி பெற்று போகணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தோல்வி அடையணும், அவர் தோத்து போகணும் அப்படிலாம் யாருமே நினைக்கலையே. அப்ப எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குல்ல, அந்த ஒற்றுமையை திராவிட கட்சிகள் பிரிக்க வேணாம். இன்னைக்கு உங்களால முடியல, அதிகமான சீட்டுகளை உங்களால கொடுக்க முடியல, கன்வே பண்ணி கொடுக்க முடியலன்னா எதற்காக நீங்க கூட்டணியில வச்சுக்கிறீங்க? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேங்க, இப்ப ஆறு தொகுதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுத்தாங்க, நான்குல வெற்றி பெற்றாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையுமே நீங்க ஆறு தொகுதி தான் கொடுப்பீங்கன்னா இது வளர்ச்சியா, இல்ல நீ இவ்வளவுதான், இதுக்கு மேல நீ ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றதா?
அது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா செகண்ட் ஒன் சொன்னீங்களா, அதான்
அதானே இருக்கும். அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, கடந்த தேர்தலில் நீங்க கொடுத்த அதே ஆறு தொகுதியை ஏன் இந்த தேர்தலையும் கொடுக்கறதுக்கான முனைப்பை ஏற்படுத்துறீங்க? எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தமிழ்நாட்டில் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவாரு, முப்பது தொகுதிகளில் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவார், ஐம்பது தொகுதிகளில் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவார். அந்த வெற்றி பெறக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு, அந்த வலிமை அவருக்கு இருக்கு. அப்படி வலிமையாக இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் ஆறு தொகுதிகள் தான் நிக்கணும் சட்டமன்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு தொகுதிகளில் தான் நிக்கணுங்கிறது எந்த விதத்தில் நியாயங்கிறத நாங்க கேட்கிறோம்.
இப்போ ஒருவேளை தொகுதி அதேவா கண்டினியூ ஆனது அப்படின்னா டிஎம்கே விசிகா இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையே ஏதாவது பிளவு ஏற்படுமா கூட்டணியில?
பிளவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இல்லாமல் புகைச்சல் இல்லை. என்னன்னா வாய்ப்பு பிளவு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. என்னன்னா நீங்கள் தொடர்ச்சியாகவே ஒருத்தனை கொட்டிக்கிட்டே இருப்பீங்கன்னா ஒருத்தன் எவ்வளவு நாள் தான் கொட்டு வாங்கிட்டே இருப்பான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே போல தொடர்ச்சியாகவே நீங்கள் வந்து சீட்டை வந்து கம்மி பண்ணியே கொடுப்பீங்க, ஆஹ் சட்டமன்ற தேர்தலையும் சரி பாராளுமன்ற தேர்தலையும் சரி. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, சரிங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு, அடுத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும்போது நாங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம்னா அந்த ஆறை பத்தா கொடுங்க, இல்ல பத்து பதினஞ்சா கொடுங்க தானே கேட்போம். இப்ப நம்ம ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்குறோம், ஒரு ஒரு ஆண்டுகள் நம்ம வேலை பார்க்குறோம்னு வச்சுங்க. ஒரு ஆண்டுகள் முடிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு சம்பளம் கொஞ்சம் கூட்டி கொடுங்க, நான் ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நம்ம கேட்குறோம். அப்போ வேலை பார்க்கக்கூடிய நமக்கே நம்ம வந்து சம்பளம் அதிகமாக வேணும்னு எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறோம்ல. அப்போ ஒரு கட்சி ஒரு கட்சி வந்து ஒரு மக்களுக்கான பிரச்சனை, மண்ணுக்கான பிரச்சனையை பேசுறாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் வலிமை அதிகமாகணும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு எம்எல்ஏல இருந்து ரெண்டு எம்எல்ஏ, ரெண்டுல இருந்து நாலு, நாலுல இருந்து எட்டு, எட்டுல இருந்து பத்து, இப்படிதான் வரணும்னு நினைப்பாங்க. எந்த கட்சியுமே நீங்க நாலு தான் கொடுப்பீங்களா, நான் நாலுலயே இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுல எத்தனை தொண்டர்கள் இருக்காங்க? காங்கிரஸ் பெரிய கட்சியா, விசிக பெரிய கட்சியா? அப்ப ஏன் நீங்க விசிகவுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்காமல் காங்கிரஸுக்கு ஏன் கொடுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மதிமுக பெரிய கட்சியா, விசிக பெரிய கட்சியா? விசிக தான் பெரிய கட்சி. இங்க நீ தமிழ்நாட்டுல நான் இன்னமும் சொல்றேன், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லயே மிக வலிமையான கட்சியும் பெரிய கட்சியும் எதுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த கட்சிக்கு நீங்கள் சீட்டுகளையும் இடத்தையும் குறைத்து கொடுப்பது என்பது ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒருவரை குறைத்து மதிப்பிடக்கூடியதாக இருக்கும். அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொண்டு இன்னும் அதிகமான சீட்டுகள் கேட்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து பிஜேபி மற்றும் ஆர்எஸ்எஸ் ஒழிக்கிறதுக்காக தான் நாங்க வந்து கூட்டணி வச்சோம்னு சொல்லிட்டு வன்னியரசு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அப்படின்னு அவங்க சொல்லிப்பாங்க. அப்படி ஒழிச்சிட்டாங்களா? இல்லையே. இந்த மூன்று ஆண்டுகள்ல தானே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஆர்எஸ்எஸ் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, பிஜேபி வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல. கடந்த பத்தாண்டுகள்ல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கும்போது கூட தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலங்கள் பெரிய அளவில் நடைபெறல. ஆனா இப்போது நடைபெற்றது. அதே போல அரசு பள்ளிக்கூடங்கள்ல இன்னும் காலாண்டு அரையாண்டு விடுமுறைகள்ல சாகாக்கள் கூட்டம் நடைபெறுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. இப்ப கூட சமீபத்துல மகாவிஷ்ணு அவர்கள் ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல போய் பேசின விஷயங்கள் பெரிய வைரல் ஆச்சு. ஏன்னா அது காணொலி சிக்கியது, அதனால வைரல் ஆச்சு. இப்ப காணொலி கிடைக்கலன்னா அவர் பேசிட்டு கடந்து போயிருப்பார்ல. இதுதான் இங்க சிக்கல். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை வளர வைப்பதே இந்த திமுக தான். இப்ப நீங்க பாருங்க, ஹிந்தி மொழியை எதிர்த்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க திமுகவினர். ஹிந்தி மொழி எதிர்ப்பு, ஹிந்தி மொழி எங்க மேல திணிக்க கூடாது அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சர்வே ஒண்ணு வெளியிடுறாங்க, தென் மாநிலங்கள்ல குறிப்பா தமிழ்நாட்டுல தான் அதிகமான ஹிந்தியை வந்து கத்துக்கிறதுல முதல் மாநிலமா இருக்குங்கிறாங்க. இது நமக்கு அவமானமா இழுக்கா? பெரிய இது எவ்வளவு பெரிய அவமானம், இது எவ்வளவு பெரிய இழுக்கு இது. அப்ப என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பிஜேபியை மறைமுகமாக வளர்த்து விடுவது. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வராரு. வரும்போது நீங்கள் போய் வரவேற்கிறீங்க. அப்போது திமுகவை சார்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க? எவ்வளவு இழிவான விமர்சனங்கள்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வைத்தார் எடப்பாடி அவர்கள் மீது. ஆனா இதே திமுக ஆட்சியில அதே பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வர்றாரு. கருப்பு கொடை எடுத்துட்டு போகலைங்க, வெள்ளை கொடை எடுத்துட்டு போறாங்க. அதற்கு எவ்வளவு மீம்ஸ் போறாங்க, வெள்ளை கொடை ஏந்தி சென்ற வேந்தன் அப்படின்லாம் போடுறாங்க. அப்ப ஒரு கருப்பு கலர் கொடையை கூட உங்களால அவங்ககிட்ட கொண்டு போய் காட்ட முடியல, வெள்ளை கொடை எடுத்துட்டு போறீங்க. இதே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒருவர் வந்து கருப்பு பலூன் பறக்க விட போறோம், கோ பேக் மோடி அப்படின்னு பிளான் பண்ணி அந்த பலூன்லாம் பறக்க விட தயாரா இருக்காரு. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸை கூட கருப்பு பலூன் பறக்க விடாமல் வீட்டு காவல் சிறையில் வைத்தது யாரு? திமுக தானே. இதே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் சொன்னாங்கல்ல. அப்ப நீங்க யாரை வளர்த்து விட பாக்குறீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள் பாஜகவை வளர்த்து விடுகிறார்கள். இதுதான் உண்மை.
ஆதவ் அர்ஜுனா வந்து எப்படி சார் விசிகாக்குள்ள உள்ள வந்தாரு? எப்படி ஒரு கட்சியில இணைந்தார்?
அவரு எப்படி கட்சிக்குள்ள வந்தாரு, எப்படி இணைந்தாருங்கிறது அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகளோ அந்த கட்சியினுடைய தலைவர்களோ சொல்லுவாங்க.
ஏன்னா அவரோட இவ்வளவு நாட்கள் ஆகியுமே இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க விசிகாவோட ஒரு முக்கிய தொண்டர்களா. அவங்க இல்லாம இப்போ இவரு வந்து இவருடைய பேசின அந்த கருத்துக்கள் தான் ரொம்பவே ஒரு பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு. இப்ப இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவருடைய
இல்லை, அது வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் சொல்லணும். எந்த அளவுக்கு இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து கட்சிக்குள்ள இணையும் போதே அந்த சமூக மக்கள்கிட்ட ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. என்னுடைய சமூகத்தினுடைய வழியை சொல்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, இன்னொருத்தவங்க வெளியிலேருந்து வரும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க ஆளுங்க யாருமே இல்லையாங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இன்னும் குறிப்பாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்லாம் நிறைய கடுமையாகலாம் பேசியிருந்தார். இப்போ நம்ம என்ன சொல்றோம், ஒரு சமூக தலைவராக அண்ணன் திருமாவளவன் அவர்களை ஒரு பொது சமூகத்தினுடைய தலைவராக உருவாக்கணும்னா எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் அங்கே கட்சிக்குள்ள இருக்கணும், அதை நம்ம ஏற்கணும்னு வச்சுங்களேன். ஆனா ஆதவ அவர்களுக்கு எந்த மாதிரி பொறுப்பு அவர் உள்ள வந்தவொடனே கொடுக்குறாரு அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல. எடுத்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, மாநில துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பு பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பை ஆதவ் அவர்கள்ட்ட கொடுக்குறாங்கன்னா அவர்கிட்ட வந்து கெப்பாசிட்டி இல்லாம ஒரு கட்சியினுடைய தலைவர் கொடுக்க மாட்டார்ல. இப்ப நீங்க இருக்கீங்கன்னா உங்ககிட்ட ஐம்பது கிலோ வெயிட்டை உங்களால தூக்க முடியும்னா ஐம்பது கிலோ வெயிட் தான் உங்கள்கிட்ட கொடுக்க முடியும். திடீர்னு ஐநூறு கிலோ வெயிட்டை தூக்கி உங்ககிட்ட கொடுத்தா நீங்க தூக்குவீங்களா? முடியாது. அப்ப என்னன்னா அதே மாதிரி தான் ஒரு பொறுப்பு என்பதும் அப்படிதான். இந்த பொறுப்பை இவர் வந்து செய்வாரு அப்படிங்கிறதுனால தான் அந்த பொறுப்பு அவர்கிட்ட கொடுக்கப்படுகிறது. அது தெரியாமலாம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருக்க மாட்டாரு, அவருக்கு நல்லாவே தெரியும்.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.